This ad video sponsored by SBO Digital Marketing. நீங்கள் வீட்டில் இருந்தே வேலை பார்க்கணும்னு நினைக்கிறீங்களா? இல்லை வேலைக்கு போய்கிட்டு எக்ஸ்ட்ரா ஒரு இன்கம் ஏர்ன் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கான பிளாட்ஃபார்ம் தான் இது. இந்த பார்ட் டைம் ஜாப் மூலியமாக உங்களால் தினமும் எக்ஸ்ட்ரா ஏர்ன் பண்ண முடியும். ஒரு நாளைக்கு 1 hour work பண்ணுறது மூலியமாக 8,000 to 20,000 வரைக்கும் ஏர்ன் பண்ணலாம். ஒர்க் ஃப்ரம் ஹோமில் ஏர்ன் பண்ணனாலும் நமக்கு ஒரு பயம் வரும், ஃபேக்காக இருக்குமோ அப்படின்ட்டு. இவங்கக்கிட்ட கஸ்டமர் கேர் சப்போர்ட்லேருந்து, டெக்னிக்கல் சப்போர்ட்லேருந்து, ஈவன் தோ அவங்க மேனேஜ்மெண்ட் வரைக்கும் எல்லாமே நல்லாயிருக்கு. அதனால் மட்டும்தான் இந்த ஜாப்பை உங்களுக்கு யூஸ் ஆகும் நாங்கள் இந்த வீடியோ மூலியமாக உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறோம். ஸோ ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணாதீங்க. டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீட்டில் இருக்கிற பெரியவங்கள்லேருந்து கோவில் போனால் பார்க்கக்கூடிய பெரியவங்கள் வரைக்கும் எல்லாரும் சொல்லக்கூடிய விஷயத்தை தான் நான் இந்த வீடியோலையும் ஷேர் பண்ண போகிறேன். இது கேட்க என்ன தான் வந்து ரொம்ப ஆக்வர்டாக இருந்தாலும் இது வந்து நம்பி தான் ஆகணும். Because இதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணி நிறைய பேர் டெவலப் ஆகியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்களை தான் நான் இன்றைக்கி உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். ஃபஸ்ட் திங் என்ன பார்த்தீங்கன்னா, கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டால் டேரெக்டாக வீட்டுக்கு தான் வரணும். வழியில் எங்கேயும் போகக்கூடாது, அடுத்தவங்க கிட்ட நின்று கதை பேசக்கூடாது. முக்கியமாக வந்து இப்போ நம்ம கோவில் தாண்டி நம்ம வீட்டுக்கு போகிறோன்னா மற்றவங்க வீட்டுக்குள்ளே போகக்கூடாது, கடையில் போய் எந்த பொருளையும் வாங்கிட்டு போகக்கூடாது. இதுக்கெல்லாம் ஏதாவது அர்த்தம் இருக்கா? இது ஏன் சும்மா சும்மா சொல்லிகிட்டு இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக இருக்குங்க. இதை ஏன் வந்து ஃபஸ்ட்டு போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க அப்படின்ற பட்சத்துக்கு, நம்ம வந்து கோவிலுக்குள்ளே போகணும், பாசிட்டிவிட்டி வைப்ஸ் கிடைக்கணுன்றதுக்காக ஃபஸ்ட் திங் போகிறோம். அதுக்காக நிறைய ஆர்னமெண்ட்ஸ் வேர் பண்ணிட்டு போகிறோம், சாரீ வியர் பண்ணிட்டு போகிறோம், சில பாசிட்டிவிட்டி பொருட்கள் எடுத்துகிட்டு போகிறோம், பல விஷயங்களை பண்ணுறோம். அப்போ அதை கொண்டுட்டு நீங்கள் எங்கே வரணும்னா நீங்கள் வாழக்கூடிய இடத்துக்கு தான் வரணும். நீங்கள் போய் அதை வாங்கிட்டு வந்து மற்றவங்க வீட்டில் கொடுக்கக்கூடாது. கொடுத்தா நல்லது இல்லையா, நம்மளும் நல்லா இருப்போமான்னு கேட்டால் இதெல்லாம் கேட்க நல்லாயிருக்கும், அனுபவிக்கிறவங்களோட தான் அதோட வழி தெரியுன்ற மாதிரி. உங்களுக்கு என்ன வேணுமோ, நீங்கள் கடவுள்கிட்ட என்ன கேட்டு வாங்கிட்டு வந்தீங்களோ அது உங்கள் கூட இருந்தால் மட்டும்தான் நல்லதுங்க. அதே மாதிரி பல பேர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாமி கும்பிட்டு நான் வீட்டுக்கு தான் போவேன், வீட்டுக்கு போயிட்டு வெளியே போய் கை காலெல்லாம் அழுக்காக இருக்குன்னு கை காலெல்லாம் அலம்பிட்டு செருப்பு போட்டுட்டு தான் உள்ளே போவாங்க. சில வீட்டோட ரூல்ஸு. அது மாதிரிலாம் கண்டிப்பாக பண்ணவே கூடாதுங்க. ஏன்னா நீங்கள் கோயிலில் போய் சேத்துல மண்ணில் போய் விளையாடிட்டு வரீங்க, அங்கே இருக்கிற ஒரு ஹீலிங் பவரை நீங்கள் அப்சர்வ் பண்ணிட்டு வரீங்க கரெக்டாக. அதனால் டேரெக்டாக வந்துட்டு கோவிலுக்குள்ளேருந்து வரும்போது எப்படி ஒரு பாசிட்டிவிட்டி வைப்ஸ் உங்களுக்கு கிடைக்குதோ அதை நீங்கள் வீட்டுக்கு கொண்டு போய் அதையும் நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ண தான் பார்க்கணுமோ தவிர்த்து அதை வாசல்லே கழுவி விட பார்க்கக்கூடாது. நான் வந்து எல்லா சுச்சுவேஷன்லேயும் சொல்ல, முடியக்கூடிய சுச்சுவேஷனில் சொல்கிறேன். அதே மாதிரி தேர்ட் திங் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வந்ததுக்கப்புறம் இந்த விபூதி, குங்குமம், பிரசாதம், பூக்கள்லாம் கொடுக்குறாங்க இல்லையா? அதை நம்ம வர வழியிலே எங்கேயாவது விசாரிட்டு வர்றது, கோவில்லே ஒரு ஓரமாக வச்சுட்டு வந்துடுறது, குப்பை மாதிரி எங்கேயாவது போட்டு வந்து அப்புறம் எதுக்கு அது வாங்குறீங்க? வாங்கும் போது எதுக்கு நம்ம அதெல்லாம் வந்து ஒரு ஃபீல் பண்ணி அதெல்லாம் இட்டுக்கிறோம்? அதெல்லாம் எனக்கு ஒரு அதெல்லாம் ஒரு ப்ரீஷியஸ் திங்ஸ் தானே. ஸோ அங்கேருந்து வாங்குற விபூதி குங்குமத்தை நீங்கள் அங்கேயே போடாமல் எடுத்துகிட்டு வந்து நாங்கள் நம்ம வீட்டில் ஒரு ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிற விபூதி குங்குமம் டப்பாவில் போடலாம். இல்லாது இப்போ நீங்கள் அந்த ஃப்ளவர்ஸ் எல்லாம் வந்து கொண்டு வந்து சாமி ரூம் தட்டில் வைக்கலாம், ஏதாவது பண்ணலாம். நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன், அங்கேருந்து வாங்கும் போது பக்திகரமாக வாங்குறது, தூக்கிட்டு போய் ஒரு ஓரமாக போட்டுறது. அந்த தூணில் வைக்கிறது கூட சரி பரவாயில்ல சகிச்சுக்கலாங்க. அப்படியே போகிற வழியில் கீழவே போட்டுட்டு போகிறது, போகிற வழியில் அந்த பூவை போட்டுட்டு போகிறது, தலையில் வச்சு கீழே விழுறது கூட கவனிக்காமல் இருக்கிறது. அப்புறம் அது வாங்கும் போது மட்டும் அந்த ப்ரீஷியஸாக அதை அக்செப்ட் பண்ணிக்கிறதுல என்ன நல்லது இருக்குன்றது எனக்கு தெரியல. ஸோ இந்த 3 விஷயங்களையும் நீங்கள் கண்டிப்பாக ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். கோவில் போயிட்டு வரீங்கன்னா தேவையில்லாமல் அடுத்த வீட்டுக்கோ இல்லை அடுத்த கடைக்கோ போங்க. நான் சொல்கிறது வந்துட்டு ஒரு நீட் இல்லாமல் இருக்கிறது. கண்டிப்பாக நான் ஒரு மெடிக்கல் போகணும், ஹாஸ்பிட்டல் போகணும், நான் போயிட்டு தான் போகணுன்ற பட்சத்துக்கு அது நம்மளோட சஃபிஷியன்ட் நீட் இருக்கும் போது நீங்கள் பண்ணிக்கோங்க. ஆனால் நான் இல்லவே இல்லை, கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு தான் போவேன்ற பட்சத்துக்கு நீங்கள் அதையே ஃபாலோ பண்ணலாம். தேவையில்லாமல் நின்று உங்கள் மைண்டை வந்து டிஸ்ட்ராக்ட் பண்ணுற மாதிரி எந்த கதைகளும் பேசாமல் டேரெக்டாக அழகாக வீட்டுக்கு போங்க. கை கால் அலம்பாமல் வீட்டுக்குள்ளே போங்க. கொடுத்த பிரசாதங்களை சாமி ரூமில் வைங்க. கண்டிப்பாக நல்லதே நடக்கும். இந்த மாதிரி நல்ல நல்ல தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம பேஜை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பாய்.